யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. அதில் வந்து மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கலந்து கொண்டவர். அப்போ அதுக்கு பிறகு என்ன நடந்திருக்கும்ன்றதை நீங்களே ஊகிக்க முடியும். இந்த காணொலியில் அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். இது இன்றைய நாளுக்கான பிரதானமான தலைப்புச் செய்தி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நேற்று கண்டியில் மெழுகு மியூசியம் ஒன்றை திறந்து வைத்திருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். கனடாவினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி அவர்களுக்கு ஒரு கடுமையான நெருக்கடி ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு கனேடிய பிரதமர் தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே அது குறித்த செய்திகளையும் இந்த காணொலியில் சேர்த்துக் கொள்ளலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடந்தது. அதனுடைய தலைவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுடைய தலைமையில் அந்த கூட்டத்தில் வந்து மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கலந்து கொண்டவர். அப்ப என்ன நடந்திருக்கும்? டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வழக்கம் போல நிறைய கேள்விகள் கேட்டார். அதுக்கு பிறகு அரசு அதிகாரிகளுக்கும் டாக்டருக்கும் இடையில வந்து முரண்பாடுகள் வந்து, தவிசாளர்களுக்கும் டாக்டருக்கும் இடையில முரண்பாடுகள் வந்து ஒரே கலகலப்பாகவும் ஒரே கூச்சல் குழப்பமாகவும் ஒரே பிரச்சனையாக போயிட்டு சுருக்கமாக சொல்ல போனா. இப்போ ஒவ்வொரு முறையும் D C C கூட்டம் நடக்கும்போது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கலந்து கொண்டா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அப்ப இதுக்கு என்னதான் தீர்வுன்னு சொன்னா, இதுக்கு வந்து ஒரு தீர்வு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த வரைக்கும் அதை யாரும் நெச்சு பார்த்த மாதிரியோ அதுக்கு முயற்சி செய்த மாதிரியோ தெரியல. அதனால தான் இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து போய்கொண்டே இருக்குது. ஒவ்வொரு முறையும் D C C கூட்டத்தை போட வேண்டியது, பிறகு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்தா அங்கே ஒரே பிரச்சனையா போகுது. அப்படின்னு சொன்னா இதுக்கு என்னதான் தீர்வுன்னு சொன்னா, இப்ப கடந்த காலங்களில் வந்து இதுக்கு எப்படி தீர்வு காணப்பட்டேன்னு சொன்னா, டாக்டரை வந்து அங்கே வரவிடாம பண்ணணும், டாக்டர் இனிமேலும் கூட்டத்துக்கு வரக்கூடாது, அவற்றை வாயை வந்து அடக்கணும் என்று சொல்லி அப்படி முயற்சி செய்யப்பட்டது. ஆனா அது சரியான முறையாண்டு கேட்டீங்கன்னு சொன்னா இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, அது முறை இல்லை. இப்ப மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்கத்தான் செய்வார், நாலு பிரச்சனைகளை முன்வைக்கத்தான் செய்வார். அதுக்குத்தான் மக்கள் அவருக்கு வாக்கு போட்டு அவரை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கிறார்கள். எனவே மக்கள் பிரதிநிதி வந்து நாலு கேள்விகள் கேட்கத்தான் செய்வார். கேள்வி கேட்டால் ஏன் கோவப்படணும், ஏன் டென்ஷன் ஆகணும், ஏன் பதட்டம் ஆகணும்? இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. எனவே ஒவ்வொரு துறை சார்ந்த அதிகாரிகளும் வந்து, அது மருத்துவத்துறையாக இருக்கலாம், வேறு எந்த துறையாக இருக்கலாம், அவர்களோட சம்பந்தப்பட்ட கேள்விகள் யாராவது கேட்டால், ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டால் அந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்லணும். அந்த பதில் சொல்லக்கூடிய மாதிரி முழுமையான தயார்படுத்தலோட ஃபுல் ப்ரிப்பரேஷனோட அந்த கூட்டத்துக்கு போகணும். இப்போ நான் ஒரு டாக்டராக இருக்கிறேன்னு சொன்னால் என் சம்பந்தமாக கேட்கப்படுற எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்றதுக்கு ரெடியாக இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது யார் என்ன கேள்வி கேட்டாலும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. கேள்வி கேட்க போறீங்களா கேளுங்க, பத்து கேள்வி கேட்க போறீங்களா கேளுங்க, இருபது கேள்வி கேட்க போறீங்களோ கேளுங்க, தாராளமாக கேளுங்க, ஒற்று பிரச்சனையுமே இல்லை என்று சொல்லி நெஞ்ச நிமித்தி கொண்டு போக முடியும், முடியும் தானே. எனவே அப்படி ஒவ்வொரு அதிகாரிகளும் போகும்போது இங்க டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேள்வி கேட்டாலும் சரிதான், அல்லது எவர் வந்து கேள்வி கேட்டாலும் சரிதான், ஒரு பிரச்சனையுமே இல்லை. எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல போறோம், எல்லா கேள்விக்கும் பதில் இருக்குது, ஓம் தானே. எனவே அப்படித்தான் நாங்கள் முயற்சி செய்யணுமே தவிர டாக்டர் வாயை திறக்கக்கூடாது, டாக்டர் கூட்டத்துக்கு வரக்கூடாது, டாக்டர் எங்களை கேள்வி கேட்கக்கூடாது, எங்களை அவமதிக்கக்கூடாது, இந்த மாதிரி வேறு விதமாக நாங்கள் அணுகினோம் என்று சொன்னால் இது நெடுக இந்த பிரச்சனை இருந்தோம்னா இருக்கும். மக்கள் வந்து அவருக்கு வாக்கு போட்டதே அவர்கிட்ட இருக்கக்கூடிய இந்த குணத்துக்காகத்தான். அவர் எங்கும் கேள்வி கேட்பார், எவரையும் தைரியமாக கேள்வி கேட்பார். பாராளுமன்றத்தில் எத்தனை கேள்விகள் இது வரைக்கும் கேட்டுப்பட்டார், எத்தனை பேரோட சண்டை பிடிச்சு போட்டார், எவருக்கும் பயப்படாமல் எவருக்கும் பயப்படாமல் எத்தனையோ விஷயங்களை வந்து முன் வச்சுக்கிறது தானே. எனவே பாராளுமன்றத்திலேயே அவர் அடக்க முடியல, பிறகு வந்து DCC கூட்டத்தில் வந்து அவர் அடக்க முடியுமா? இல்லை. எனவே அவரை அடக்கிறதை விட்டுட்டு அவரை கூட்டத்துக்கு வரவிடாம பண்றதை விட்டு போட்டு எல்லா கேள்விகளுக்கும் பதிலை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போங்கோ. எனவே நீங்க படிச்ச நீங்கள் பெரிய பெரிய பதவிகள் இருக்கிற நீங்கள் சும்மா வந்திருந்து சண்டை பிடிச்சு கொண்டே இருக்கிறத விட்டுட்டு இதுக்கு வந்து உடனடி தீர்வு காண வேண்டியது மிக மிக அவசியம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று கண்டியிலே ஒரு மெழுகு மியூசியம் ஒன்றை, மெழுகு நூதன சாலை ஒன்றை திறந்து வைத்திருக்கின்றார். அதிலே வந்து முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்களுடைய வரலாற்றுடன் சம்பந்தப்பட்ட முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்களுடைய மெழுகு சிலைகள் வந்து அதில் உருவாக்கப்பட்டு தத்ரூபமாக உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்றைய நாளில் திறந்து வைத்திருந்தார். அதிலே நிறைய பேருடைய மெழுகு சிலைகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதிலே கண்டியினுடைய அரசன் கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்கன் அவர்களுடைய மெழுகு சிலையையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நான் நினைக்கிறேன் இலங்கையில் அமைக்கப்பட்ட முதலாவது மெழுகு சிலை இதுவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, எனவே சுற்றுலா பயணிகளை மேலும் கவர்வதற்காக இப்படியான மெழுகு சிலைகள் அமைக்கப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். கனடாவினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி அவர்களுக்கு ஒரு சில நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கு. என்னென்று சொன்னால், ஒன்று வந்து எதிர்க்கட்சிகளாலும் மற்றும் கனடாவில் இருக்கின்ற ஒரு சில பத்திரிகைகளும் வந்து அவருக்கு எதிராக சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றன. என்ன குற்றச்சாட்டு என்று சொன்னால், விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர் ஒருவருக்கு அல்லது விடுதலை புலிகளுடன் சம்பந்தப்பட்ட ஒருவருக்கு வந்து சிபார்சு கடிதம் கொடுத்தார் என்று சொல்லி, இப்ப இல்லை, அமைச்சராக வராக்கு முதல் முதல் வந்து சிபார்சு கடிதம் கொடுத்தார். அவர் வந்து குடியுரிமை எடுப்பதற்காக என்று சொல்லி. உங்களுக்கு தெரியும், இப்போ இயக்கம் வந்து கனடாவில் தடை செய்யப்பட்டிருக்கு தானே. எனவே இயக்கம் சம்பந்தப்பட்ட யாருக்காவது இந்த மாதிரி கடிதங்கள் கொடுக்கறது வந்து கட்டாயம் எதிர்கட்சிகளும் பத்திரிகைகளும் வந்து கேள்விக்குட்படுத்துவார்கள், பிரச்சனை பண்ணுவார்கள். எனவே இப்போ வந்து அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார் கரி ஆனந்த சங்கரி அவர்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர்கள் வந்து இதனை ஒரு பிரச்சனையாக உருவாக்கி இருக்கின்றார்கள். எனவே இது சம்பந்தமாக விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் தன்னுடைய முழுமையான ஆதரவை அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்கின்றார். அதாவது செல்வகுமார் செந்தூரன் என்று சொல்லப்படுற ஒருவருக்கு அமைச்சராக இருக்கின்ற கரி ஆனந்த சங்கரி அவர்கள் சிபாரிசு கடிதம் கொடுத்தார் என்று சொல்லி இப்பொழுது ஒரு பிரச்சனை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பிரச்சனை வந்து எப்படி போகும் என்று சொல்லி தெரியல. எனவே இது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் கிடைக்கின்ற போது அதனை ஒரு தனி காணொளி ஒன்றில் தருகின்றேன். கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் மீன்பிடிக்க சென்ற ஆறு பிள்ளைகளின் தந்தை ஒருவர் நேற்று நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. ஆறு பிள்ளைகளின் தந்தை, அவருக்கு வந்து அறுபத்தி நான்கு வயது. அவர் என்ன செய்தார்னு சொன்னால், இரணைமடு குளத்துக்குள்ள வந்து வலையை எறிஞ்சிருக்கிறார். நேற்று பதினேழாம் தேதி பிற்பகல் ரெண்டு மணி போல போயிட்டு வலையை எறிஞ்சிருக்கிறார் மீன் பிடிக்கிறதுக்கு அந்த ஏற்பாடை செய்யும் போது. அப்ப தவறி தண்ணிக்குள்ள விழுந்துட்டார். விழுந்தோன்னா அதுக்குள்ள அப்படியே தத்தளிச்சு மூழ்கி இறந்துட்டார். ஆறு பிள்ளைகளின் தந்தை, அறுபத்தி நாலு வயசு. அவருடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா பிச்சை துரைராசா என சொல்லப்படுகிறது. எனவே ஆறு பிள்ளைகளின் தந்தை இப்படி உயிரிழந்தமை அப்பகுதியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவர்களுடைய குடும்பத்தினருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது நேற்றைய நாளில். அத்துடன் அவர்கள் பிணையிலும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் அதே போல பத்து லட்சம் ரூபாய் சரீர பிணையிலும் அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குடும்பத்தோடு கைது செய்யப்பட்டு இப்பொழுது அனைவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிபந்தனைகள் என்னென்னு சொன்னால், பாஸ்போர்ட்டை வந்து ஒப்படைக்கணும், கடவுச்சீட்டை வந்து ஒப்படைக்கணும், வெளிநாடுகளுக்கு போக முடியாதுன்னு சொல்லி அவர்களுக்கு இப்பொழுது கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. குடும்பமாக சேர்ந்து தொண்ணூற்றி ஏழு மில்லியன் ரூபாய்க்கு ஊழல் மோசடி செய்தார்கள் என்றது அவர்கள் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. எனவே நாங்கள் ஏற்கனவே சொன்னதுதான், கெஹலிய ரம்புக்வெல குடும்பம் என்றது ஒரு சிறிய குடும்பம் தான். இதை விட பெரிய குடும்பம் ஒன்று இருக்குது நாட்டில், இதை விட பல மடங்கு மோசடிகளோட. எனவே பெரிய குடும்பத்தை எப்பொழுது கைது செய்ய போகிறீர்கள் என்றதுதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இன்றைக்கு வரப்போகிறது ஒரு சிந்தனை சித்திரம் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இதில் வந்து நகைச்சுவையான விஷயம் எதுவுமே இல்லை. இதை பார்த்தாலே ஒரு மாதிரி கவலையாக இருக்கும். எப்படி என்று சொன்னால், ஒரு சாதாரண ஏழை குடிமகன் கையில் வந்து ஒரு கிரிக்கெட் மட்டை ஒன்று வச்சிருக்கிறார். அவரை நோக்கி ஒரு பந்து ஒன்று எறியப்படுது. இப்போ அந்த பந்தை வந்து அவர் அடிக்கணும். அந்த பந்துக்கு மேலே எழுதப்பட்டிருக்கிறது காஸ்ட் ஆஃப் லிவிங், வாழ்க்கை செலவு. எனவே வாழ்க்கை செலவு என்று சொல்லப்படுற அந்த பந்தை வந்து இவர் வந்து கையில் வச்சுக்கிற மட்டையால் அடிக்கணும். அந்த மட்டையில் எழுதப்பட்டிருக்கிறது சலரி என்று சொல்லி, அதாவது சம்பளம் என்று சொல்லி. அந்த மட்டையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஓட்டையாகவும் அங்கேயும் இங்கேயும் உடைஞ்சு போயும் இருக்குது. அதால் அடித்தா அந்த பந்து பறக்குதோ இல்லையோ அந்த மட்டை உடைஞ்சிரும் போல இருக்குது. எனவே இலங்கையில் ஒவ்வொருத்தரும் எடுக்கிற சம்பளத்தை வச்சுக்கொண்டு உண்மையில வாழ்க்கை செலவை சமாளிக்கிறது கஷ்டமோ கஷ்டம். இது வந்து நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். என்னதான் அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வழங்கப்படுற மாச சம்பளம்ன்றது உண்மையிலேயே காணாது.
எனக்கு ஒரு அரச அதிகாரி ஒரு ஆள் சொன்னவர், ஒரு ஆசிரியர் ஒரு ஆள் சொன்னவர், தனக்கு கிடைக்கிற சம்பளத்தை வச்சுக்கொண்டு ஒரு மீன் கூட தான் ஆசைப்பட்டு ஒழுங்கா திருப்தியா சாப்பிட்டதே இல்லையாம். ஒரு மாசத்துல ஒரு நாலஞ்சு தடவை மட்டும் தானே மீன் வாங்கி சாப்பிட்றதாம். ஏன்னு சொன்னா மீனே சரியான விலை தானே. என்னென்னு சொன்னா உண்மையிலேயே இலங்கையில வந்து சம்பளம் காணாது. அது என்னதான் அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் அந்த சம்பளம் காணவே காணாது. எனவே வெளிநாட்டு சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் ஓரளவு தப்பி போக முடியுமே தவிர மற்றபடி கஷ்டம் என இது வந்து நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கசப்பான உண்மை, ஒரு யதார்த்தமான விஷயம். அதை வந்து இந்த கேலி சித்திரம், இந்த கேலி சித்திரம் இல்லை, இந்த சிந்தனை சித்திரம் வந்து மிக தெளிவாக எடுத்து காட்டுது. எனவே இந்த ஒரு சிந்தனை சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.